ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். T N P S C ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நம்மளுடைய velu academy யூடியூப் சேனலில் TAMIL சிலபஸில் இருக்கக்கூடிய புதுக்கவிதை என்ற தலைப்பில் ஒவ்வொரு தலைவர்களாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் பிச்சமூர்த்தி அவர்களை பற்றி பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா சி.சு.செல்லப்பா அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பிறப்பு. சி.சு.செல்லப்பா அவர்கள் எப்போ பிறக்கிறாங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பது செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் சின்னமனூர் என்ற ஊரில் பிறக்கிறாங்க. இவங்க பிஏ படித்த போது காந்தியின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு விடுதலை போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொள்கிறாங்க. இவர் முதல் முதல்ல எழுத தொடங்கிய இதழ் எதுன்னு கேட்டால் சுதந்திர சங்கு. சிறுகதை, புதினம், விமர்சனம், கவிதை, மொழிபெயர்ப்பு என்ற பல்வேறு தளங்களில் இவருடைய பங்களிப்பை இவர் கொடுத்திருக்காரு. நெக்ஸ்ட்டு இவருடைய இதழ்கள். இவருடைய இதழ்கள் என்னென்னா சந்திரோதயம், தினமணி என்ற இதழில் உதவி ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. எழுத்து என்ற இதழை எப்போ எழுத தொடங்குறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் எழுத தொடங்குறாரு. இதன் மூலயமா இவரை நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா நவீ நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் அப்படின்னு சி.சு.செல்லப்பா அவர்களை நம்ம சொல்கிறோம். இவருடைய நூல்கள் நூல்கள் என்னன்னு பார்த்தோன்னா வாடிவாசல், ஜீவனாம்சம், சுதந்திர தாகம். சுதந்திர தாகம் என்ற நூல் வந்து ஒரு முக்கியமான நூல். எதனாலன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றிற்கான சாகித்ய அகாதமி விருது வந்து இந்த நூலுக்கு கிடச்சிருக்கும். அதனால் சுதந்திர தாகம் என்பது ஒரு முக்கியமான நூல், மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் இவருடைய சிறுகதை. சிறுகதை என்னன்னு பார்த்தோன்னா சாசாவின் பொம்மை, மணல் வீடு, அறுபது இவருடைய சிறுகதை நூல்களாக இது இருக்குது. நெக்ஸ்ட் இவருடைய விமர்சனம். விமர்சனம் என்னன்னா தமிழ் சிறுகதை பிறக்கிறது, பி எஸ் ராமையாவின் சிறுகதை பாணி. இதுதான் சி.சு.செல்லப்பா அவர்களுடைய விமர்சனமாக இருக்கிறது. Thanks friends. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். Thank you. Subscribe பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க.